நான் எம்எல்ஏ எம்பி வந்திருக்காங்க, சட்டமன்ற எம்பி.
Sir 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 sir
சாப்பாடு சுவையா இருக்கா?
சிலிண்டர் மூலமா ஸ்டீம் வந்து ஸ்டீம்ல பாயில் ஆகி.
நீட்டாக க்ளீன் பண்ணுங்க. பைப்பில் டஸ்ட் இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு. ஸ்மெல்லிங் ஓகே. பாருங்க, அரிசி ஓப்பன் இருக்கு, அது மேலே ஃபுல்லாக ஜூஸ் இருக்கு. அது கண்டிப்பாக விழும் அதிகமாச்சுன்னா. ஓப்பன் இருக்கு ஃபுல்லாக.
நீட்டாக க்ளீனாக வச்சுருக்கேன். சார், இப்போ நமக்கு ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை கோடி பஞ்சாமிர்த டப்பா சேல்ஸ் ஆகுதுங்க சார். ஒரு டப்பா நாற்பது ரூபா டப்பா இருக்குது, நாற்பத்தஞ்சு ரூபா டப்பா இருக்குது. இதோட மதிப்பு மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது கோடி ரூபா வரும் சார். இதில் கார்த்திகை, மார்கழி, தை இந்த மூணு மாசத்துல அப்படின்றக்காண்டி நாங்கள் ஃபுல்லாக உற்பத்தி பண்ணி அது யாருக்குமே கிடைக்காம போனன்ற நிலைமையை ஏற்படுத்தணும். எல்லாத்துக்கும் கிடைச்சது. கிடைக்கும் போது அந்த குரூசியல் டேட்டில் ஒரு ரெண்டு நாளில் கடைசியாக கொஞ்சம் மிச்சம் ஆயிடுச்சுங்க சார். அந்த எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சிடுச்சுன்னா நம்ம கொடுக்கக்கூடாது. ஆனால் அது நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் இதுபடி ரூல்ஸ் படி கொடுக்கக்கூடாது. ஸோ அதனால் கடைசி நாளில் அந்த எழுபதாயிரம் டப்பா மிச்சமானதுனால அதை நாங்கள் பயன்படுத்தல, மண்ணில் போட்டு முடிச்சோம்.
இல்லை, அதோட எக்ஸ்பைரி டேட் எவ்வளோ நாள் இல்லை?
முதல்ல பதினஞ்சு நாள் இருந்ததுங்க சார். தற்சமயம் அதில் ஃபுட் சேஃப்டி மூலமாக திரும்ப டெஸ்ட் பண்ணி இப்போ முப்பது நாள் எக்ஸ்பைரி கொடுத்துருக்கோம். இப்போ அது நடைமுறைக்கு வந்து ஒரு ஒரு மாதம் கெட்டு போகாதுங்க சார்.
முப்பது நாள் வரைக்கும் பஞ்சாமிர்தம் அந்த ஊரெல்லாம் போகாது, எதுவும் பண்ண நல்லா இருக்கும்.
முப்பது நாள் வரைக்கும் கெட்டு போகாது.
யார் தயாரிக்கிறாங்க? நம்மளே நம்ம ஆளுங்களை
நம்மளே சொந்தமாக தயாரித்து நம்மளே கொடுக்குறோம்.
அது பஞ்சாமிர்தத்தில் மெயினாக என்னென்ன கலக்குறீங்க?
வச்சு நம்ம பொருள் வச்சு.
வாழைப்பழம், அப்புறம் பேரிச்சம்பழம்.
வாழைப்பழம் சார், வாழைப்பழம், நாட்டு சக்கரை, பேரிச்சம்பழம், தேன், நெய், ஏலக்காய், கற்கண்டு கற்கண்டு.
அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் மேலே வா. ராஜா, ஒரு நிமிஷம் மேலே வா.
ஆமாம்
இது இப்போ நீங்கள் லேபுக்கு அனுப்பிச்சு முப்பது நாள் வரைக்கும் இது தாங்குமா?
நிமிஷம் அண்ணா, கொஞ்சம் வழி விடுங்க.
ஆமாம் ஆமாம்
இதை மக்களுக்கு எதுவும் சைடு எஃபெக்ட் வராது
கொஞ்சம். ஆமாம், அதுக்கு தான்.
வராது, வராது, எதுவுமே வராதுங்க சார்.
உடலுக்கு குடல்?
இந்த பஞ்சாமிர்தம் சேல்ஸ் ஆரம்பிச்சு இருபது வருஷம் ஆகுது. இது வரைக்கும் இந்த பஞ்சாமிர்தம் சாப்பிட்டவங்க, இந்த கோயிலுக்கு வாங்கி சாப்பிட்டவங்க இருபது கோடி பேர்.
இல்லை, அங்கே இருக்கு கலெக்டரேட்டில்.
ஒருத்தருக்கு கூட இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்
ம்
எந்த
வரலாற்றிலே கிடையாது
ம்
ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் சொல்றதா கேட்கப்படுகிறது.
ம் வாங்கிக்கலாம். Triple nine
அடுத்தது Dhandayuthapani சுவாமி மலைக்கோயிலுக்கு இரண்டாவது ரோப்கார் திட்டம்
four eight zero
sir.
அது சொல்லிருக்கீங்க.
இந்த
இப்ப ஒன்றிய அரசு சொல்லுங்க.
eight six five six
சார் இந்த இரண்டாவது ரோப்கார் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அக்ரிமெண்ட்.
பேர் மணி.